ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஈடன் பீச்சுக்கு வந்து வந்திருக்கோம். பாண்டிச்சேரியில் ரொம்பவே ஃபேமஸான பீச்சு. ஸோ இதோட ஃபஸ்ட் பார்ட் வந்து பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே வந்து வரவேற்பு கொடுத்துருந்தாங்க.
அங்கெல்லாம் கடலை
நிறைய பேர் வந்து செகண்ட் பார்ட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து செகண்ட் பார்ட் வீடியோ. ஸோ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா முக்கியமாக இப்போ வந்து நான்சிக்கு வந்து ஒன்று வேணுமா? இங்கே வந்து என்ன வேணும் நான்சி? மீன். ஏன்னா
அதான் என்னென்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் போய் பார்க்கலாம்.
SeaFood சாப்பிடணுன்னே வந்திருக்கேன். இது வந்து இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் SeaFood சாப்பிடணும்னு வந்திருக்கேன். நீங்களாம் கூடமா? நீங்களாம் என்ன சாப்பிட்டு வந்திருக்கம்மா? சாப்பிட்டு
விளையாடுறதுக்கா?
ஆமா, அவங்க வந்ததே ஆட்டம் போடாதான்.
உள்ள கடைலாம் இருக்கு, கடைக்குள்ள போகலாம். இதான் என்ட்ரன்ஸ் நினைக்கிறேன். இதுதான் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா Food Court. ஸோ நம்ம வந்து அப்படியே உள்ளே போக வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா டீ, காஃபி, வந்து சின்ன சின்ன கடைகள்,
அப்படியே வந்து கூல் ட்ரிங்க்ஸ்லாம் இருக்குது.
கூலிங் வாட்டர் பாட்டிலாம் இருக்குமா?
வாங்க, என்னென்னமோ போடுறாங்க. இங்கே மீன் போடுறாங்க, வேணுமா? மீன்லாம் இருக்குங்க. மீன், எறா, நண்டுலாம் இருக்கான். என்னக்கா, என்னென்னக்கா இருக்கு? எல்லாம் இருக்காக்கா. எவ்வளோக்கா இந்த மீன்? ரெண்டு மீன் 100 ரூபாவா? என்ன மீன் அது? ஆ, காணாங்கத்தையா? காணாங்கத்தை. ஸோ இது வந்து SeaFood. இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுவோம். பார்த்துட்டு வரோங்க்கா. மேகிலாம் வேறு இருக்கு போல இருக்கு.
ஐட்டம் மீன்லாம் இருக்குவாங்க.
என்னென்ன இருக்குது? எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக்கா?
எல்லாம் ஃப்ரெஷ் பண்ணி இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஃப்ரெஷ்ஷு தானா? இங்கேருந்து இது பண்ணீங்க.
ஆமாம், வாங்கப்பா சாப்பிடலாம்.
ஓ, எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷு தானா?
டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் போகக்குள்ள சொல்லுங்க.
அப்படியா?
நிஜமாலுமே தான்.
ஆ, எவ்வளோங்க்கா மீன்? எவ்வளோக்கா செல் பண்ணுறீங்க?
150.
ஆ, 150.
150.
யாரா?
யாரா வந்து 100 ஒன் பிளேட்.
100க்கா? ஃபுல் இதுமேவா?
ஃபுல்லாக வராது, 20.
ஆ, கொஞ்சம் கொடுப்பீங்க.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. பெரிய பெரிய ஏறா, நெத்திலி மீன்.
நெத்திலி மீன் இருக்கு.
பார்த்துட்டு வரேங்க்கா. அது
வாங்கப்பா, இங்கே வாங்க.
நிறையா கடைகள். பரவாயில்ல இல்லை நசி? ஏகப்பட்ட கடைகள் இருக்குது.
காஷி, அந்த பக்கம் ஸ்டவ்வாக இருக்கு.
இங்கெல்லாம் கூட மீன் இதெல்லாம் வந்து இருக்குது. இங்கே என்னங்க பஜ்ஜியா?
ஆ, பஜ்ஜிலாம் இருக்கு, வாங்க.
பஜ்ஜி வேற?
மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் bajji, cauliflower pakoda, Maggi, bread omelette, fish, prawns, squid.
ஆ, மேகியும் இருக்குது. மேகி எவ்வளோ ஆகுது?
50 ரூபாய்.
50 ரூபா ஒரு பிளேட்டு.
ஆமாம், வாங்க உட்காருங்க.
அந்த ஒரு பாலா SeaFood.
மீன்.
ஸோ இங்கே சாப்பாடு வேணுமா? சாப்பாடு எவ்வளோ? 80 ரூபா தானா?